நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருமையான அக்ரி லேண்டு வந்து பார்க்குறோம். இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 5.5 ஏக்கர் இருக்குது. அந்த 5.5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான கரிசல் மண் பூமி. இந்த கிராமம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம மதுரை மாவட்டம் நம்ம கள்ளிக்குடியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து வந்து ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா அடுத்த பக்கத்து ஊருக்கு வந்து உள்ள ஸ்கெட்சு பாதையில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு வந்து போட்டுட்டு வராங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த தார் ரோடு இந்த போடக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 5.5 ஏக்கர் இருக்குது நண்பர்களே. மொத்தம் வந்து 5.5 ஏக்கர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பார்க்காம போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முள் முளைச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் தான் விலைக்கு வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நமக்கு வந்து ஒரு 5.5 ஏக்கர் இந்த இடத்துல வந்து நமக்கு விலைக்கு வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 6.5 லட்சம். ஒரு ஏக்கர் வந்து சென்ட் வந்து ஒரு சென்ட் வந்து 6500 ரூவா. ஏக்கர் வந்து 6.5 லட்சம் வந்து விலை சொல்கிறாங்க. இதில் வந்து நேரில் வந்து பார்த்து பேசி இடம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் விலை வந்து பார்த்து பேசிக்கலாம் நண்பர்களே. ஒரு அருமையான இடம். மதுரை மாவட்டத்தில் ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் வாங்கக்கூடிய விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த தேர்வு பண்ணலாம். இந்த இடம் கரெக்டாக வந்து கள்ளிக்குடி தாலுகாவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடம் தொடர்பான மேலும் தகவல் தெரிய நம்மளுடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிடலாம்.